பாக்கியா நித்திஷை கொலை பண்ணது சுதாகர் தாங்கிறது எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி சுதாகரை ஜெயிலில் போடுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியா வீட்டு ஆளுகளுக்கு அடங்காமல் எப்பவும் போலவே தன்னோட புத்தியிலேயே நடந்துக்கிட்டு சுதாகர் கூப்பிட்டான்ட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனது மிகப்பெரிய தப்பு. அங்கே வந்து சுதாகர் வந்து இனியாவை மாட்டி வைக்கிறதுக்காகவே எல்லாம் பிளான் பண்ணி போதை மருந்தில் வெ விஷத்தை கலந்து வச்சு அந்த விஷத்தை கலந்து வச்சு தான் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறான். இது தெரியாமல் இனியா போய் சுதாகர் தான் அங்கே இருக்கிறான்ட்டு பார்க்க போனால் அங்கே நித்திஷ் ரொம்ப போதையில் உட்காந்துருக்குறான். அது இனியாவை பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்துடுது. அதில் வந்து தப்பிச்சு வர்றதுக்காக கீழே தள்ளி விட்டதுனால அவன் இடித்து அந்த விஷத்தை குடித்ததுனால தான் இறந்துடுறான். ஆனால் இனியா வந்து நாம் தள்ளி விட்டதுனால தான் இவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பாக்கியாவும் வந்து பார்த்துட்டு ஐயோ இறந்துட்டானே, ஏன் இனியா இப்படி பண்ண, நாங்கள் தான் உன்னை சொல்கிறோமில்ல, எப்போ பார்த்தாலும் எங்கள் பேச்சு கேட்காம ஏதோ ஒன்று தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறியே அப்படின்ட்டு பாக்கியா சொல்லி சரி வா இங்கேருந்து இந்த இடத்த காலி பண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் வந்து நித்திஷ் கொலை பண்ணது இனியா தான்ட்டு சுதாகரும் சுதாகர் ஒய்ஃபும் இனியா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதை போய் வீட்டு ஆளுங்கள்கிட்ட சொன்னோடனே கோபி இருந்துட்டு நீங்கள்லாம் தயவு செஞ்சு கிளம்புங்க, இந்த இதை பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நம்ம பொண்ணு ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே ஏன் என்ன பண்ணணும் நம்ம இருந்து ப பேஸ் பண்ணிக்கலான்ட்டு அவன் ரொம்பவே ஓவராக நடிக்கிறான். நான் எப் நான் தானே செஞ்சேன், ஆனால் நானாவே தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், நான் போய் போலீஸுக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே பாக்கியா இருந்துட்டு நீ த கம்முன்னு இரு, தெரியாமல் செஞ்ச தப்பு இது ஒன்றும் நீ நீயா தானாக செஞ்சது கிடையாது, அதனால் நீ எதுவும் பேசாமல் இரு, நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கோபி இருந்துட்டு நீங்கள் எல்லாம் ட்ரிப்புன்னு நம்ம பிளான் பண்ணோமா அந்த மாதிரியே நீங்கள் கிளம்பிக்கிங்க, அந்த போய் நீங்கள் அங்கே இருங்க, நான் வர பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு எல்லாம் கிளம்புறாங்க. ஆனால் கோபியோட அம்மா ஈஸ்வரி போகவே மாட்டேன்ட்டு வம்பு இழுத்துட்ருக்குறா. சரி நான் அம்மா என் கூட இருந்துட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் கிளம்புங்கன்னு சொல்லி எல்லாம் கிளம்புனோடனே போலீஸும் உடனேவே இனியா வீட்டுக்கு வருது. வந்தோடனே உன் பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்களாம் ட்ரிப்புக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்போ போனாங்கன்னு அவங்க போய் நே நேற்றே போயிட்டாங்கன்னு இனியா கொலை செஞ்சுட்டு என்ன ட்ரிப்புக்கு போன மாதிரி நடிக்கிறாளா, சுதாகர் வீட்டில் சுதாகர் பையன் கொலை செய்யப்பட்டிருக்கான் அது தெரியுமா, அது வந்து அவங்க இனியா மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப இல்லை என் பொண்ணு அவள் செய்ய கிடையாது, அவள் ட்ரிப்புக்கு போயிருக்கா, நீங்கள் எப்படி என் பொண்ணை தான் செஞ்சான்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னோடனே இல்லை நீ தான் அவங்கள அனுப்பிச்சி அவள் கொலை செஞ்சோடனே நீ அனுப்பிச்சி விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துட்ருக்குற, நீ உன்னை பிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டினா எந்த விதத்தில் நாங்கள் உண்மையை உங்கள்கிட்டருந்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வாங்கிடுவோம், முதல்ல நீ கிளம்பு அப்படின்னோடனே ஈஸ்வரி இருந்துட்டு என் பையன் ஒன்றும் செய்யலை, எதுக்கு என் பையனை பிடிக்கிறீங்க, அப்புறம் உங்கள் பேத்தி கொண்டு வந்து விடு, நாங்கள் உங்கள் பேத்தி பிடிச்சிட்டு போகிறோன்னோடனே இல்லை நானும் தான் வருவேன் அப்படின்னு, என்னம்மா நீ ரொம்பவும் ஓவராக பேசுகிற அப்படின்னு சொன்னோடனே இல்லை அம்மா நீங்கள் இருங்க, நான் எதாக இருந்தாலும் நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு அங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிளம்பிடுறான். அங்கே போய் கோபி போட்டு அடி அடி அடிக்கிறான். அந்த அடி தாங்க முடியாமல் கோபி வந்து நான் தான் அந்த கொலையை செஞ்சேன்னு ஒத்துக்கிறான். இந்த நியூஸ் வந்து பாக்கியாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் இவர் இப்படி ஒத்துக்கிட்டாரு, என்ன இந்த விஷயத்தில் ஏதோ உள் உள் குத்து இருக்குது, நம்ம எதோ பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு, சரி இப்போ அவர் தான் நான் தான் செஞ்சேன்னு கொலையை ஒத்துக்கிட்டாரல்ல, நம்ம போய் நேரடியாக பார்க்கலாம், பக்கத்து கடையில் சிசிடிவி கேமரா இருக்குது, அதை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏம்மா நம்ம கடையில் செ சிசிடிவி கேமரா இல்லை இருக்குதல்ல அப்படின்னா, அது ரிப்பேராக இருக்குதுன்னு அவன் சுதாகர் சொன்னார், அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன், நான் அதை இன்னும் பார்க்கல அப்படின்னு சொன்னோடனே, சரி அந்த பக்கத்து இதில் போய் பார்க்கலாம் அப்படின்னா, சரி எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே இனியா ஓவராக ஆக்ட் பண்ணிவிட்டு அழுதுகிட்டு இருக்கிறான். இத்தனை தப்பு செஞ்சுட்டு அவனால் தான் இத்தனை தண்டனையும் எல்லோரும் அனுபவிக்கிறாங்க. அங்கே ஈஸ்வரி மட்டும் தனியாக அழுதுகிட்டு இருக்கிறாங்க. செல்வி போய் பார்த்துட்டு, செல்வி வா செல்வி, என் குடும்பம் பாரு இப்படி சீரழிஞ்சு போச்சு, என் இனியா நல்லா வாழ்வான்னு சொல்லி நான் அந்த நாய்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது ரொம்ப இது தப்பாக போச்சு, இப்போ ரொம்பவே என் ம பேத்தி கஷ்டப்பட்டுட்ருக்கா, அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டதுலேருந்து அவள் நிம்மதியாகவே இல்லை, எங்கள் நிலைமை பாரு ஈஸ்வ செல்வி எப்படியெல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு அழுகிறா. அம்மா நீங்கள் ஒன்றும் அழுக வேணாம், எல்லாமே நல்லாயிரும், அந்த படுபாவி நம்ம ப பொண்ணு மேலே இப்படி ஒரு பழியை போட்டுட்டா, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், நீங்கள் கம்முன்னு இருங்க. ஆனால் இவர் தேவையில்லாமல் போய் நான் தான் செஞ்சேன்னு கொலைப்பழி ஏற்றுக்கிட்டாரு, இருங்க அம்மா வரட்டும் எல்லாமே பார்த்துக்கலாம், பாக்கியக்கா வந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், நீங்கள் எதையும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோடனே பாக்கியாவும் வந்துடுறா. வந்து பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு, சரி சிசிடிவி கேமராவை நீ போய் பாரு, நம்ம வா அப்பாவை போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொன்னோடனே போய் கோபியை பார்க்குறாங்க. கோபி இருந்துட்டு நான் தான் கொலைப்பழியை பண்ணான்ட்டு ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் யாருமே கேட்டாலும் அதை தான் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், தப்பி தவறி இனியா பேரை சொல்லிடாதீங்க, ரொம்ப நம்ம பொண்ணு வந்து ஜெயிலில் விழுந்து க கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியாது அப்படின்னோடனே, ஏங்க நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நம்ம என்ன இதில் தப்பு இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாமல்ல அப்படின்னு, இல்லை வேண்டாம் நீங்கள் அதை பாருங்கள், ஆனால் இருந்தாலும் யார் வந்து கேட்டாலும் போலீஸ் வந்து இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து கேட்பாங்க, அப்போ கேட்டாங்கன்னா நீ வந்து ஒரே பதில் தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்லணும், மாற்றி சொல்லிட்டிங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம், அம்மாக்கிட்டையும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாரு. அதே மாதிரி ப போலீஸும் வர்றாங்க. வந்து கேட்டானே எல்லாருமே அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி தான் சொல்கிறா, ஆமாம் என் பையன்தான் செஞ்சான், அதுக்கு முன்னாடி என் பையனுக்கும் அவனுக்கும் வாக்குவாதம் நடந்தது, என் பொண்ணு பேத்தியோட வாழ்க்கையை கெடுத்ததுனால அவன் தான் செஞ்சான், இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்கன்ட்டு ஈஸ்வரி ரொம்பவே எதிர்த்து போலீஸு நிற்கிறா. சரி நான் இது என்ன எப்போ ஏதுன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இனியா கொலை செஞ்சான்னு தெரிஞ்சதுன்னா அப்போ உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு போலீஸு கிளம்பிடுறாரு. எழில் போய் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வாங்கிட்டு வந்து லேப்டாப்பில் போட்டு பார்க்குறப்ப என்னென்ன நடந்ததுன்னு பார்த்தா எல்லாமே சுதாகரோட பிளான் தான். அந்த பிளானில் போய் இனியாவை மாட்டி விடணுங்கிறதுக்காகவே ஃபோன் பண்ணி வரவழைச்சிருக்கிறான். இந்த உண்மை தெரிய வந்துருச்சு. இதை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து சுதாகரை கைது பண்ண வச்சிடுறாங்க. சொத்துக்காக தம் பையனவே கொலை செய்ய துணிஞ்ச சுதாகருக்கு நல்ல தண்டனை கிடைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.